ஆனா சைவத்திலேயே சில ஆச்சாரியர்கள் பகவத்கீதையை முழுவதுமாக புறந்தள்ளி அதை மாயாவாத நூல் என்று ஏற்றுக்கொள்ளாமல், பிரஸ்தானத்ரய பாஷ்யங்களும் செய்யாமல், அவைகளோட அத்தாரிட்டியையே மறுத்து ஓரம் கட்டி அவர்களுடைய மெய்யியல் கொள்கைகளை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த ஆச்சாரியர்கள் சைவ சமய புரட்சியாளர்கள். அதனால் இந்த நல்ல இந்த இலக்கணத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். யார் மறுமலர்ச்சியாளர், யார் புரட்சியாளர்? இந்த இலக்கணத்தோடு ஒரு புரிதல் உங்களுக்கு வந்து விடுமானால், இந்த இலக்கணத்தை பற்றி புரிதல் வந்து விடுமானால், நான் சொல்கின்ற இந்த உண்மை உங்களுக்கு புரியும். இந்த இலக்கணம், இந்த தெளிவோடு சொல்லுகின்றேன். நான் சனாதன ஹிந்து தர்மத்தின் மறுமலர்ச்சியாளன். கைலாசம் சனாதன ஹிந்து தர்மத்தின் மறுமலர்ச்சி, revival. I am a reviver. Kailasa is revival. நான் புரட்சியாளன் அல்ல. கைலாசாவும் சனாதன ஹிந்து தர்மத்தின் புரட்சி அல்ல.